அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ நான் எதுக்கு போகிறேன்னு சொன்னால் வந்து ஒரு சின்ன ஃபஸ்ட் எய்ட் பற்றின வீடியோ தான். அதாவது நான் வந்து குழம்பு வைக்கும்போது சாம்பார் வைக்கும்போது பருப்பு வந்து நல்லா என் கையில் கொட்டிருச்சு. இதை பார்த்து கூட யாரும் பயந்துடாதீங்க, இது மை தான், நல்லா பொக்கிளிச்சிருச்சு பத்திலா. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த மாதிரி இருந்தால் நான் வந்து அர்ஜென்ட்டுக்கு நல்லா காந்துச்சு, காந்தவும் ஐஸ் க்யூப் வந்து ஒரு தண்ணியில் போட்டு ஐஸ் க்யூப் போட்டு அதுக்குள்ளேயே நான் கையை வந்து ஒரு கால் மணி நேரம் அப்படியே உள்ளேயே வச்சுருந்தேங்க. வச்சுருந்து அதுக்கப்புறம் நான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு மை ஊற்றிட்டு ஹாஸ்பிட்டல் போனேன். இது வந்து இந்த ட்ரீட்மெண்ட் சரியான்னு சொன்னால் சரிதான். தீக்காயம் தீப்புண்ணு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஐஸ் க்யூப் வைக்கக்கூடாது. இது வந்து குழம்பு கொட்டுனதுனால தண்ணி தண்ணி சம்ம அதாவது இது வந்து கொதி தண்ணி இல்லைன்னா ஆவி அடிக்கிறது அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டில் தான் இது சேரும். இதுக்கு கண்டிப்பாக ஐஸ் க்யூப் வைக்கணும்னு டாக்டர் சொன்னார். இது வந்து எதுக்காக நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன்னு சொன்னால், ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஐஸ் க்யூப் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து டாக்டரை போய் பார்க்கணுங்கிறது சரியான ட்ரீட்மெண்ட்டு. அதுக்காகத்தான் நான் இந்த வீடியோ போட்டேன்.